Carry with love trust திருமதி எமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் விழா சார்பாக சம்பத்குமார் மாமையை அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
முன்னாடி பாரு.
நல்லா சென்டராக
சென்ட்ரா சென்ட்ரா
ஓகே.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அன்பான அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளை நடத்துகின்ற இந்த முப்பூர விழாவிலே ஆண்டு விழா, சாதனை படைத்த குழந்தைகளுக்கு விருதுகள் வழங்கும் விழா மற்றும் புத்தக வெளியீட்டு விழா, இந்த மூன்று விழாவிலே முப்பது விழாவாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பினால் தாங்குவேன் அறக்கட்டளையினுடைய நிர்வாக இயக்குனர் அருமை நண்பர் வண்ணத்துப்பூச்சிகள் திரு தாமஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நிகழ்ச்சி தொகுப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்ற மயிலாடுதுறையிலிருந்து வந்திருக்கின்ற அருமை குழந்தை யோகஸ்ரீ அவர்களே, எனக்கு முன்பாக இரண்டு மூன்று புத்தகங்களை மிக சிறப்பாக வெளியிட்டு அந்த குழந்தைகளுக்கு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற திருமதி ரேணுகா தேவேந்திரன் அவர்களே மற்றும் தற்காலிக பக்க பாராளுமன்ற சென்னை தளத்தினுடைய பிரதம அமைச்சர் எழுத்தாளர் எங்களுடைய அருமை சகோதரி திருமதி ஷேர்லி அவர்களே, எனக்கு பின்பு இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தி புத்தகங்களை வெளியிட இருக்கின்ற எங்களுடைய தற்காலிக அக்கம் பக்க பாராளுமன்ற இந்திய அளவில் இருக்கின்ற அதனுடைய பிரதம அமைச்சர் திரு அரவிந்த் சாமி சார் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இந்த திருமதி எமல்டா தாமஸ் நினைவு அறக்கட்டளை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. எல்லா நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளையே முன்னிலைப்படுத்தி குழந்தைகள் மூலமாகவே அவருடைய திறன்களை ஆரம்பத்திலிருந்து கொண்டு வர என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையிலே இந்த காலத்திலே குழந்தைகள் மிகச்சிறப்பானவர்கள், இந்த நாட்டினுடைய எதிர்காலம் என்பது குழந்தைகள் தான் என்பதை நினைவுபடுத்தும் விதமாக குழந்தைகளே பரிசு வழங்குவது, குழந்தைகளுடைய நிகழ்ச்சி தொகுப்பை செய்வது, இந்த குழந்தைகளே புத்தகத்தை அவர்களே இன்றைக்கு அவருடைய அறிவு எந்த அளவுக்கு இருக்குது என்பதை நினைவுபடுத்தும் விதமாக பல்வேறு விதமான போட்டிகளை பொம்பளமா பொம்மலாட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது சிலம்பமாக இருந்தாலும் சரி, ஓவியமாக இருந்தாலும் எல்லா குழந்தைகளுக்கும் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கின்ற இந்த போன்ற கிராமங்களில் இருக்கின்ற குழந்தைகளை தேடி சென்று குழந்தைகளோடு குழந்தைகளாக நம்முடைய திரு வண்ணத்துப்பூச்சிகள் தாமஸ் சார் அவர்கள் குழந்தைகளுடைய தனித்திறன்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஒரு குழந்தை சமூகத்திலே முன்னேற்றம் அடைய வேண்டும் அல்லது குடும்பங்களிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால் படிப்பு மட்டும் அல்ல, படிப்பு தேவை. அதோடு சேர்ந்து அந்த குழந்தைக்கு அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்லுகின்ற பிற திறன்களும் இருக்க வேண்டும். விளையாட்டாக இருக்கலாம், கலையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், புத்தகம் எழுதுவதாக இருக்கலாம், ப-, பப்பட் ஷோவாக இருக்கலாம், சிலம்பமாக இருக்கலாம். எல்லா துறைகளையும் அந்த குழந்தை சிறப்பாக இருந்தால்தான் இன்றைக்கு இருக்கின்ற நவ நாகரிக உலகத்திலே அந்த குழந்தைகள் போட்டி போட்டு அவருடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். என் அன்பு நண்பர்களே, இந்தியாவிலே புத்தகம் என்பது அதிகமாக படித்த அறிவுஜீவி என்று சொன்னால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இந்தியாவிலே உலகத்திலே கூட ஒப்பிடலாம், அதிகமான புத்தகங்களை படித்தவர், புத்தகத்தை புரட்டி போட்டவர் யாருன்னு யாருக்கா தெரியுங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். Very good. எல்லாம் கை தட்டலாங்களா? இந்த நா-, இந்த நாலு ரோல உள்ளவங்க மட்டும் நன்றி. ஏன்னா அவங்க தான் கை தட்டினாங்க. கையை எல்லாமே தட்டலாம். கை தட்டுறது ஒரே ஒரு விதிவிலக்கு தான், வருத்தப்பட வேண்டாம். யார் யாருக்கெல்லாம் கரங்கள் இருக்குதோ அந்த அம்பேத்கர்னு சொன்னாங்க, அந்த அவங்களுக்காக அனைவரும் கை தட்டலாங்களா? Very good. இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களுக்கு மேலே படித்திருக்கின்றார். மித்த படித்தவர். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதிமூன்று நாட்கள் இருந்து பல்வேறு விதமான நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள்லாம் கரைத்து கொடுத்து இந்தியாவுடைய சட்டத்திட்டத்தை ந-, நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார். இன்றைக்கு நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட புத்தகங்களை நாம் வாசிக்கணும், புத்தகத்தை நேசிக்கணும், தினந்தோறும் தொலைக்காட்சியை பார்க்கணும். தொலைக்காட்சியை பார்ப்போம், ஆனால் செய்தியை மட்டும் பார்க்க மாட்டோம், மற்றதையெல்லாம் பார்ப்போம். நாமும் அப்படித்தான் இருப்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் மோட்டிவேட் அப்படித்தான் கொடுப்போம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. குழந்தைகள் செய்திகளை கவனத்தை செலுத்த வேண்டும். தினந்தோறும் படிக்கின்ற பழக்கத்தை அவர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். அப்படி படுத்தினால்தான் அந்த குழந்தைகள் மிகச்சிறந்த ஒரு குழந்தைகளாக, சமூகத்துக்கு நல்ல ஒரு பயனுள்ள குழந்தைகளாக வருவார்கள். ஒரு குழந்தை படிப்பது என்பது படித்து வேலைக்கு போய் ஊதியத்தை பெற வேண்டும், சம்பளத்தை பெற வேண்டும் என்பது மட்டும் நோக்கமல்ல, அந்த குழந்தை சமூகத்துக்கு பயனுள்ளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய போன்ற இது போன்ற நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு விதமான பணிகளை பண்ண செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்வது பொருத்தமாக இருக்காது. அஹ், இரண்டே இரண்டு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இரண்டு புத்தகங்களே என்னுடைய கரங்களால் வெளியிடுவதற்கு எனக்கு இந்த நிறுவனத்தின் மூலமாக வாய்ப்பு கிடைத்தது. ஒன்று, உயிர்களின் நண்பன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியது எங்களுடைய நம்முடைய திரு அருள் சகாய் சார் எனக்கு அறிமுகப்படுத்தினார். தாமஸ் சார் மூலமாக தெரியும் எனக்கு. நம்முடைய குழந்தைகள் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற முகமது ஷேக் அவர்கள். ஆ, ஷேக் அவர்கள் எல்லாமே கை தட்டலாங்களா? ஏன்னா இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கை தட்டலாம்.
அவர் பார்த்தீங்கன்னா உயிர்களின் நண்பன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதில் என்ன குறிப்பிடுகின்றார், அவருடைய சாராம்சத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமூகத்துல பூலோகத்துல வாழ்வதற்கு எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் உரிமைகள் இருக்குது. உரிமை என்பது மனிதர்கள் மட்டும்தான் வாழ வேண்டும் என்பது கிடையாது. உயிரினங்கள் வாழ வேண்டும், இலை தழை கொடிகள் வாழ வேண்டும். அதெல்லாம் இருந்தால்தான் ஒரு உயிராக இருக்க முடியும், ஒரு உலகமாக இருக்க முடியும். ஏதாவது ஒன்று கட்டாகி வச்சுனாக்க நிறைய பேர் மிகப்பெரிய நம்ம இன்னலுக்கு ஆளாகுவோம், ஒரு பேரிடரை சந்திக்கின்ற ஒரு நிலை வரும். அதுக்காக தான் ஆரம்பத்தில் யாரோ சொன்னாங்க, இயற்கை அழிய அழிகின்ற காலத்திலே நாம் நிறைய சுனாமியை வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சுனாமி வந்தது இரண்டாயிரத்தி நாலிலே சுனாமி வந்தது. அதில் தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட எங்க நாங்கள் நாகப்பட்டினத்தில் நான் பணியாற்றுகின்ற பொழுது அங்கேயும் பதினோராயிரம் பேர் ஹியூமன் லாஸ், மனித உயிரிழப்பு நடைபெற்றது. அதற்கெல்லாம் காரணம் நம்மாழ்வார் அவர்கள் சொல்லுவார், இயற்கை விஞ்ஞானி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒன்று உணவு சங்கிலி கட்டாகி விட்டது என்றால் மிகப்பெரிய நம்ம இன்னலுக்கு ஆளாகுவோம். இப்பெல்லாம் நிறைய பார்த்துறோம், எல்லாமே செல்போன் வச்சிருப்போம். அந்த செல்போன் பயன்படுத்துவதனாலே சிட்டுக்குருவிங்கிற ஒரு இனமே நம்மளை பார்த்துருக்கிறது வாய்ப்பு இல்லை, குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அந்த புத்தகத்தில் என்ன குறிப்பிடுகிறோம்னா, இயற்கையோடு நாம் இருக்க வேண்டும், உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும், உயிர் எல்லா பல்லுயிர்களும் இருக்க வேண்டும் என்று சொன்னார். காடுகளை அழிக்கக்கூடாது, காடுகளில் இருக்கின்ற விலங்குகள், சிங்கத்தை பற்றி அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். சிங்கத்தை நம்ம எப்படி பாதுகாக்க வேண்டும், உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மிக சிறப்பான ஒரு சிறு அந்த புத்தகத்தை எழுதியிருந்தால் மீண்டும் அவர்களுக்கு முகமது ஷேக் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவரும் ஒரு கைத்தட்டி அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை நான் வெளியிட்டிருக்கின்றேன். செல்வி அகல்யா அவரும் நம்முடைய அரசினர் மேல்நிலைப்பள்ளி கண்ணகி நகரிலே கல்வி பயின்று வருகின்றார். அவர் இலட்சியம் லட்சியம் அப்படின்ற ஒரு தலைப்பிலே ஒரு புத்தகத்தை வடிவமைத்திருக்கின்றார். மிக சிறப்பான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலே குறிப்பிடுகின்றார், நித்யா என்கின்ற புனை பெயரிலே அந்த தக சகோதரியை பற்றி அந்த புத்தகம் எழுதுகின்றார். நித்யா அவர்கள் அவர்கள் வந்து விளையாட்டிலே வந்து சிலம்பம் கற்றுக் கொண்டிருக்கின்றார். சிலம்பம் போயிருக்கிறாங்க. சிலம்பம் போய் ஒரு மாதம் தான் போயிருக்காங்க. சிலம்பத்தை அவங்க வந்து விருப்பம் இல்லை, சிலம்பத்தை விட்டு விட்டார்கள். சிலம்பத்தை விட்டு விட்டு அவங்க அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கபடியிலே அவங்களுடைய கவனத்தை செலுத்துகின்றார்கள். ஆஹ் அப்படி கபடியில செலுத்தும் போது கபடியில கவனத்தை செலுத்தும் போது கண்ணகி நகரிலே அவர் கபடியிலே நல்லா மிகச்சிறந்த ஒரு வீரனாக, மண்ணுக்கு மிகச்சிறந்த ஒரு வீரனாக வந்து சர்வதேச அளவிலே கபடியிலே அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு வீராங்கனையாகி நல்ல ஒரு பேரு புகழையும் பெற்றார். தனக்கும் சரி, தன்னோட குடும்பத்துக்கும் சரி, அந்த கிராமத்துக்குமே ஒரு பேரை சேர்த்துகின்ற ஒரு விதமாக அந்த அகல்யா என்கின்ற மாணவி எழுதிய புத்தகத்திலே நித்யா என்கின்ற ஒரு குழந்தை கபடியிலே மிகச்சிறந்து வளர்ந்திருக்குது. அதே போன்று அவர் படிப்பிலே மிகச் சிறப்பாக இருந்திருக்கின்றார். அவருடைய கனவு, அவருடைய லட்சியம் பார்த்தீங்கன்னாக்க, நான் படித்து மிகப்பெரிய ஒரு சமூகத்துக்கு பணியாற்ற வேண்டும், பங்களிக்க வேண்டும் என்ற அர்த்தத்தின் அடிப்படையிலே அவர் வந்து ஒரு ஐஏஎஸ்க்காக தேர்வு செய்யப்பட்டு ஐஏஎஸ் தேர்விலே வெற்றி பெற்று மாவட்ட ஆட்சியராக அவர் வந்து வந்திருந்திருக்கின்றார். அப்ப அவருடைய கனவு பார்த்தீங்கன்னா இலட்சியத்தை வந்து நோக்கத்தை நிறைவேற்றுகின்றார். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்க, எல்லா குழந்தைகளுக்கும் திறமை இருக்கும். அந்த குழந்தை சமூகத்தில் பிறக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் திறமை இருக்கும். அந்த திறமையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்களோ அல்லது நம்மளை போன்ற வழிகாட்டிகளோ அந்த குழந்தைகளுக்கு இதை தான் செய்ய என்று திணிக்கக்கூடாது. அப்படி திணித்ததுனால அந்த பொண்ணு ஒரு மாதம் தான் போயிருக்கு அந்த சிலம்பத்துல. ஆனா திரும்பி அவர் டிஸ்கண்டினியூ ஆயிட்டு கபடி அந்த பொண்ணுடைய திறமையை அவங்களே வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அவங்க கபடியில கவனம் செலுத்திருக்கின்றார். அதிலே போய் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பு இட்டு பரிசு பொருட்களை பெற்றிருக்கின்றார். அதன் மூலமாக அவருக்கு ஒரு மாவட்ட ஆட்சியாளராக வர வேண்டும் என்ற அந்த வாய்ப்பு கிடைச்சு இரண்டுமே நிறைவேற்றிருக்கிறது. அதற்கு காரணம் எல்லா குழந்தையும், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவன் ஆவதும் தீயவன் ஆவதும் அன்னை வளர்ப்பலை என்று சொல்வார்கள். எல்லா குழந்தைகளுக்கும் திறமை இருக்குது. அந்த திறமையை நாம் கண்டுபிடிச்சு அந்த திறமையின் மூலமாக அந்த குழந்தை வளர்வு வளர்வதற்கு ஆக்கம் ஊக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான நேரத்திலே வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.